Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷலாக மிக்சியில் ரெண்டே நிமிஷத்தில் கோகோனட் ரோல் கட் குல்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதோட ப்ரௌன் பார்ட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு குல்ஃபி நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இப்போ இதில் ஒரு கப் பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப் மில்க் பவுடரும் ஒரு கப் பாலும் சேர்த்துக்கோங்க. பால் காய்ச்சிறப்ப அதில் வர்ற ஆடையை எடுத்து அரை கப் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் வேண்டாம்னு நினச்சா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் நல்லா அரைப்பட்டிருக்கணும். அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிட்டு வந்ததும் இப்போ அரை கப் பாலும் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலாவும் சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக இதில் நம்ம ஒன்றரை கப் பால் சேர்த்துருக்கோம். இது காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பசும்பால் இல்லை தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததும் இப்போ இதை நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு நீளமான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச coconut ice cream மிக்ஸாக சேர்த்துட்டு இன்னொரு அரை கப் தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் எதுக்காக எடுக்கிறோம்னா குல்ஃபியை ரோல் ஷேப்பில் கட் பண்ண போகிறோம், அதுக்காகத்தான். தேங்காயை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஜாரில் சரியாக அரைப்படாதுன்னா நீங்கள் தேங்காயை துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரேப் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இது லைட்டாக icecream ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ இதை ஜாரில் சேர்த்துட்டு ஜார் ரொம்ப ஹீட் ஆகாத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயம் தேங்காயும் நல்லா அரைச்சிருக்கணும். இப்போ பார்க்குறப்ப திக்காக இருக்குதுல்ல, இது க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வர்ற வரைக்கும் அரைச்சதும் இதை மறுபடியும் அதே பாக்ஸில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் சேர்க்காம செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. சமைக்க தெரியாதவங்க கூட செஞ்சிடலாம் இந்த கோகோனட் குல்ஃபியை. இப்போ மூடி போட்டு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுடுங்க. இதில் ஐஸ் கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும். ஸோ நல்லா டைட்டாக மூடி வைங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம வச்சிருந்த icecream நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ இந்த பாக்ஸை அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை ஒரு கப்பில் எடுத்துட்டு அதில் இந்த icecream பாக்ஸை ஒன்றுலேருந்து ரெண்டு செகண்ட் மட்டும் டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா அது லைட்டாக மெல்ட் ஆகிடும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க.
இப்போ இந்த icecream ஐ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதை நம்ம ரோல் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். நீங்கள் இதை ரோல் குல்ஃபி செய்யாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்கொயர் பாக்ஸில் செஞ்சு எடுத்துட்டு அதை அப்படியே கப்பில் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியும் செய்யலாம். கட் பண்ணுறப்பவே பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குதுல டெக்ஸ்சரும். நம்ம இதில் அதிகமான பொருட்கள் கூட சேர்க்கலை. வெறும் வீட்டில் இருக்கிற நாலு பொருள் வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிட்டோம். அவ்வளோ தாங்க, நம்மளோட கோகோனட் ரோல் குல்ஃபி சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். டேஸ்ட்டும் அவ்வளோ க்ரீமியாக இருக்குது. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த குல்ஃபியை சம்மர் டைமில் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கோகோனட் ரோல்கட் குல்ஃபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.